Tamil மக்களுக்கு வணக்கம். நான் இந்த பிரேமலதா விஜயகாந்த், அதாவது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய அவங்க மேலே வைக்கப்படுகின்ற விமர்சனங்கள் அதையெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இதை பார்த்துட்டு இருக்கும்போது தான் எனக்கு ஒரு திடீர்னு ஒரு விஷயம் தோணுச்சு. என்னென்னா, எல்லாருமே பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை வந்து இவர் அரசியல் பேரம் பேசுகிறார், இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்க அதிமுகவுடனும் பேசுகிறார், திமுகவுடனும் பேசுகிறார், விஜயுடைய கட்சியுடனும் பேசுகிறார் இப்படின்ட்டுலாம் வந்து எல்லாரும் சகட்டு மேனிக்கு விமர்சனம் பண்ணுறாங்க. அதாவது ஒரு ஸ்திரமான அரசியல் நிலைப்பாடு இல்லை, இவங்க எல்லார்கிட்டையும் பேசுகிறாங்க அப்படின்ட்டு. உண்மை என்ன தெரியுமா? அதிமுக திமுகட்ட பேசாது, காங்கிரஸ் பாஜகட்ட பேசாது. இது ரெண்டும் தவிர்த்து மற்ற எல்லா கட்சிகளும் எல்லார்கிட்டையும் பேசிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் என்னென்னா, பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோ அல்லது அவங்க மகன் விஜய பிரபாகரன் அவரோ, அவங்க பார்த்தீங்கன்னாக்கா வெளிப்படையாக சொல்லிடுறாங்க, வெள்ளந்தியாக வெளிப்படையாக பேசிடுறாங்க. அதனால் அவங்க மேலே விமர்சனங்கள் அதிகமாகுது. இவங்க எல்லா பக்கமும் பேரம் பேசுகிறாங்க, எல்லா பக்கமும் துண்டு போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. எல்லா கட்சியும் அதாங்க பண்ணுது. இப்போ இதை சொல்கிறதுனால நாளைக்கு தேமுதிக திமுகவுடன் கூட்டணி போகுதுன்னு வைங்களேன், அப்போவும் என்னுடைய நிலைப்பாடு இதுதான். நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அவருடைய மறைவிற்கு அப்புறம் அந்த கட்சியை ஒருங்கிணைத்து, அந்த கட்சிக்கு உத்வேகம் கொடுத்து, அந்த கட்சியை முன்னெடுத்துட்டு போவது அப்படின்றது மிகப்பெரிய சவால். அந்த சவாலை எதிர்கொண்டிருப்பவர் பிரேமலதா விஜயகாந்த். அவங்க பேரம் பேசுகிறாங்க, அவங்க வந்து காசுக்காக இங்கே காசு அங்கே காசு இங்கே காசுன்னு பேசுகிறாங்கன்னு சொல்லக்கூடியவர்கள் வேறு ஏதாவது ஒரு அரசியல் கட்சி பேரம் பேசாமல் இருக்குன்னு சொல்ல முடியுமா? எல்லா அரசியல் கட்சியும் அதாங்க பண்ணிக்கிட்டு இருக்கு. என்ன இவங்க வெள்ளந்தியாக பேசிட்டாங்க மேடைகளில். அவங்க பேசிய சில பேச்சுக்கள், அதாவது விஜய பிரபாகரன் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வயசுக்கு மீறிய சில பேச்சுக்களை பேசியிருக்காரு அப்படின்றத நான் உடன்படுறேன், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா, நீங்கள் உண்மையிலேயே இந்த மீடியாக்கள் யார் இங்கே பேரம் பேசுகிறார்கள் அப்படின்றத எடுத்துக்கிட்டிங்கனாக்க, தமிழக காங்கிரஸ், அகில இந்திய காங்கிரஸை விட்டுருங்க, அகில இந்திய காங்கிரஸ் இருக்குது, அது ராகுல் காந்தி இருக்கார், அவர் மோடிக்கு எதிராக நிறைய போராட்டங்களை அறிவிக்கிறாரு. பல மாநிலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து பாஜகவுக்கு எதிராக முன்னெடுக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழ்நாடு காங்கிரஸ்ன்னு எடுத்துக்கோங்களேன். இந்த தமிழ்நாடு காங்கிரஸில் இருக்கக்கூடிய தொண்டர்களை கூட விட்டுருங்க, அவங்க பாவம், அவங்க வந்து அவங்க கட்சி தலைமைக்கு வந்து நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்கள கூட விட்டுருவோம். தமிழ்நாடு காங்கிரஸுக்குன்னு சில வாக்குகள் இருக்குது. அது என்ன வாக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மோடி, ராகுல் காந்தி அப்படின்னு இருக்கும் பொழுது, ராகுல் காந்தி, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, சோனியா காந்தி இவங்க குடும்பத்துக்குன்னு ஒரு அவங்க மேலே ஒரு நன்மதிப்புக்குன்னு ஒரு வாக்குகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது தனியாக இருக்குது.
ஆனால் இதுக்கு சம்பந்தமே இல்லாமல் ஒரு கும்பல் வந்து அனுபவித்து கொண்டிருக்கிறது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நடுவில் இருக்கக்கூடிய, இப்போ உதாரணத்திற்கு 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க காங்கிரஸ்லன்னு வச்சுக்கோங்க. இவங்களுக்கு 25 சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்படின்ட்டு இவங்களுக்கு வேட்பாளர்கள் என்று அறிவிக்கப்பட்டது. அதில் 18 பேர் ஜெயிச்சிருக்காங்க இவங்க. அது மட்டும் இல்லாமல் 10 நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இதில் பார்த்தீங்கன்னாக்க 2019 பார்த்தீங்கன்னாக்கா 9 நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இப்படி இவங்க தொடர்ச்சியாக வெற்றி பெற்றதற்கு இவங்களுடைய கட்சியோட பலம் காரணமா என்றால் இல்லை. இவங்களால் அகில இந்திய காங்கிரஸுக்கு ஏதாவது பலமா என்றால் அதுவும் கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூர்ந்து கவனித்து பாருங்களேன். உண்மையாக அரசியல் பேரம் இவங்க தாங்க பண்ணுறாங்க. தமிழ்நாடு காங்கிரஸ், நான் அகில இந்திய காங்கிரஸை சொல்ல, தமிழ்நாடு காங்கிரஸ் சொல்கிறேன். இவங்க தாங்க அரசியல் பேரம் பண்ணுறாங்க. யோசிச்சு பாருங்க. தேர்தல் சமயத்தில் இவங்களுடைய இருப்பை காமிப்பாங்க. அது கருணாநிதி காலத்திலிருந்து இவங்களுடைய வேலை தான். தேர்தல் சமயத்தில் அவங்களுடைய இருப்பை காண்பித்து, எங்கள் பக்கம் சிறுபான்மை மக்கள் இருக்கிறார்கள், அதனால் நாங்கள் இல்லாமல் நீங்கள் ஜெயிக்க முடியாது, நாங்கள் தான் கேட்டலிஸ்ட். அப்படி இருக்கிறதுனால நாங்கள் உத்வேகம் கொடுத்தால்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும், அதனால் எங்களுக்கு நீ இவ்வளோ இடம் கொடு அப்படின்னு வாங்குறது. 25 இடம் கொடு, இப்போ வந்து 36 இடங்கள் 40 இடங்கள்னு கேட்டுட்டு இருக்காங்களாம். ஒரு காலத்தில் நம்ம எல்லாருக்கும் தெரியும், 2011 என்ன நடந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். மேல் மாடத்தில் ரெய்டு, கீழ் மாடத்தில் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைன்னு 63 இடங்களை அடிச்சு பிடுங்கி வாங்கினாங்க. அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னாக்கா திமுக 119 இடங்களில் தான் போட்டிக்கிட்டுச்சு. இது 117 இடங்களில் வெற்றி பெற்றால் அறுதி பெரும்பான்மைங்கிற நிலையில் 119 இடங்களில் தான் போட்டிக்கிட்டுச்சு திமுக. அந்த அளவுக்கு தள்ளினாங்க. சரியா? இப்படி ஒவ்வொரு முறையும் காங்கிரஸ் அடித்து பிடுங்கி கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே இப்படி அடித்து பிடுங்கி இவர்கள் யாருக்காவது ஏதாவது நன்மை செய்கிறார்கள்னா கிடையாது. இவங்களால் அகில இந்திய காங்கிரஸுக்கு எந்த பயனும் கிடையாதுங்க. ஏன் தெரியுமா? இவங்க இங்கே 10 தொகுதி ஜெயிக்கணுன்றதுக்காக இந்த ஸ்டாலின், உதவாநிதி போன்றவர்கள் சனாதனத்துக்கு எதிராக பேசுவது அப்படின்றத எடுத்துகிட்டு போய் பாஜக என்ன பண்ணுதுன்னா, வட மாநிலங்கள் முழுக்க பரப்புரை செய்து அங்கே உண்மையாகவே உழைச்சிக்கிட்டு இருக்கான் காங்கிரஸ்காரன். அடி வாங்குறான், உத வாங்குறான், ஆளும் அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டம் நடத்துகிறான். அவனுக்கு கிடைக்கக்கூடிய, அதாவது அடி வாங்கி உத வாங்கி அவன் வந்து நாங்கள் தான் மாற்று அப்படின்னு சொல்லி வந்தான்னா அவனுக்கு கிடைக்கக்கூடிய ஓட்டுகளையும் வந்து இவங்க பறிச்சுட்டு போயிடுறாங்க. சரியா? இங்கே என்ன நடக்குது? சிறுபான்மையுடைய வாக்குகள் ஒரு சேர கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்திற்காக, அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்க இதுக்கு முன்னாடி, அதாவது கருணாநிதி செல்வி ஜெயலலிதா இருந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்க, நானா கருணாநிதியா அப்படின்னு செல்வி ஜெயலலிதா பிச் பண்ணி அதை கொண்டு போவாங்க. கருணாநிதி எப்படி கொண்டு போவார்னா, நானா அந்த அம்மையாரா அப்படின்னு சொல்லி அவர் கொண்டு போவார். இப்படி இருந்த இந்த எலெக்ஷனை ஸ்டாலின் தன்னுடைய தேவைகளுக்காக, தனக்கு நன்றாக தெரியும், தனக்கு என்று சொல்லிக் கொள்வதற்கு எதுவும் கிடையாது, தன்னுடைய பலம் என்று சொல்லிக் கொள்வதற்கு எதுவும் கிடையாது. தன்னுடைய சாதனை என்று சொல்லிக் கொள்வதற்கும் எதுவும் கிடையாதுன்றதுனால அவர் என்ன பண்ணுறாரு, எடப்பாடி பழனிசாமியா நானா அப்படின்னு வந்துச்சுனாக்கா, ஏன்னா ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னாக்கா சவாலே விட்டுட்டார். நான் 4.5 ஆண்டுகள் ஆட்சி புரிந்திருக்கிறேன், நீ 5 ஆண்டுகள் ஆட்சி புரிந்திருக்கிற, 2 பேரும் வா, 2 பேரும் ஒரு மேடையில் விவாதிப்போம். நான் என்ன நலத்திட்டங்களை கொண்டு வந்தேன், என் ஆட்சியில் என்ன நல்லது நடந்தது, என் ஆட்சியில் என்ன குறைபாடுகள் இருந்தது, அதை நீ பேசு. உன் ஆட்சிகளில் என்ன குறைபாடுகள் இருக்குது, என்ன நன்மைகள் நடந்திருக்கு அப்படின்னு நீ சொல்கிறியோ அதை நான் பேசுகிறேன். வா, 2 பேரும் விவாதிப்போம். உன் சேனல்லையே நடத்துவோம் ஐயா, உன்னுடைய சேனல்லையே லைவ் நடத்துவோம் வா அப்படின்னு அவர் சவால் விடுறாருல. இதுக்கு பதில் சொல்ல முடியல. அதனால் என்ன பண்ணுறாப்புல ஸ்டாலின், மோடி அப்படிங்கிற அந்த பூச்சாண்டியை காண்பித்து அதன் பின்னால் ஒளிந்து கொள்ள நினைக்கிறார். அதாவது சிறுபான்மை மக்களுக்கெல்லாம் நான் தான் பாதுகாப்பு, இல்லைன்னா மோடி வந்து இங்கே எல்லாவரையும் விழுங்கி விடுவார் இப்படின்ற ஒரு பூச்சாண்டியை ஏற்படுத்துகிறார். இப்படி ஏற்படுத்தும் பொழுது என்ன ஆகுதுன்னா, ஸ்டாலினுக்கு வேற வழியே கிடையாது. மோடிக்கு தேசிய அளவில் எதிர்ப்பு அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய கட்சி எதுன்னா காங்கிரஸ். அதனால காங்கிரஸை சேர்த்து கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறார். அதை பயன்படுத்தி கொண்டு காங்கிரஸ் தன்னை வளர்த்து கொண்டதா என்றால் அதுவும் கிடையாது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த கடந்த 5 ஆண்டுகளில் காங்கிரஸ் உருப்படியாக ஏதாவது போராட்டம் நடத்தியிருக்கா? ஒரே ஒரு போராட்டம் நடத்தினாங்க. எது அப்படின்னா, அந்த ராஜீவ் கொலையாளிகளை வந்து விடுதலை செஞ்சுட்டாங்க அப்படின்னும் பொழுது அதுக்கு எதிராக KS அழகிரி இருந்தாருன்னு நினைக்கிறேன். அப்போது அவர் வந்து மாநில தலைவராக இருந்தாருன்னு நினைக்கிறேன். அப்போ போயிட்டு ஒரு ரயில்வே ட்ராக்கில் போய் நின்னாங்க, ஒரு 4 பேர் நின்னாங்க, KS அழகிரியும் சேர்த்து ஒரு 4 பேர் நின்னாங்க. சரியா? இதை கடந்து வேறு எதையுமே செய்தது கிடையாது. இப்போ நம்முடைய கேள்வி என்ன வருதுன்னா, ஒன்று நீ ஆளுங்கட்சி அப்படின்னா நீ 18 MLA ஆளுங்கட்சி அப்படின்னா அந்த ஆளுங்கட்சி கூட்டணியில் உனக்கு ஆட்சியில் பங்கு இருந்து நீ ஒரு 2 அமைச்சர் வாங்கியிருந்தனாக்கா நீ என்ன மக்களுக்கு செஞ்சேன்னு கேட்கலாம். இல்லையா, ஆட்சிக்கு வந்த அடுத்த நிமிடத்திலிருந்து அவங்க தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைச்சிட்டாங்க, உங்களுக்கு பங்கு கிடையாது அப்படின்ற நிலையில் நீங்கள் எதிர்கட்சி. அப்போ மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து பேசியிருக்கணும், அதுவும் கிடையாது. இது ரெண்டுமே இல்லாமல் ரெண்டும் கட்டானா நீ என்னதான் பண்ணுற, காங்கிரஸ் என்னதான் பண்ணுது அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? ஒன்றுமே கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய அந்த 18 எம்எல்ஏக்கள் அவர்களுக்கு என்ன கான்ட்ராக்ட் கிடைக்கும், அவர்களுக்கு ஆளுங்கட்சியிலேருந்து என்ன கிடைக்கும் அப்படின்றதை வைத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்து திரும்பவும் 30 தொகுதிகளோ 32 தொகுதிகளோ காங்கிரஸுக்கு ஒதுக்குறாங்கன்னு வைங்க திமுக. அந்த 30 தொகுதிகளும் 32 தொகுதிகளும் இவங்களே தான். இதே விஷ்ணு பிரசாத், இதே தங்கபாலு, இதே KS அழகிரி, இதே சிதம்பரம் குடும்பம், இப்படி இவங்க மட்டுமே கோல வச்சுவாங்க. அந்த வசந்த வசந்தகுமார் மகன் விஜய் வசந்த், இப்படி இவங்க மட்டுமே கோல் வச்சுவாங்க. இதில் ராகுல் காந்தியுடைய தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிமணி, மாணிக்கம் தாகூர், இன்னும் 2-3 பேர் வரலாம், இவ்வளவுதான். அப்போது இதை கடந்து கட்சிக்கு என்ன பயன்? கட்சியில் தொண்டர்களை விட தலைவர்கள் ஜாஸ்தி காங்கிரஸை பொறுத்த வரைக்கும். சரி, ஆனால் காங்கிரஸுக்கு வாக்கு வங்கி என்று இருக்கிறது. அந்த வாக்கு வங்கிக்கு என்ன பயன்? ஒன்றும் கிடையாது. அகில இந்திய காங்கிரஸுக்கும் பயன் கிடையாது. கூட கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவுக்கும் பயன் கிடையாது. ஏன் தெரியுமா? பகிரங்கமாக திமுக என்னுடைய அரசியல் எதிரி என்று சொன்ன விஜயோட இவங்க பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. விஜய் எங்களுடன் வர விருப்பப்படுகிறார் அப்படின்றத காங்கிரஸோடைய பார்வையாளராக இருக்கக்கூடிய அந்த கிரீஷ் சோடங்கர் அவரே சொல்கிறார். பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்கள் பகிரங்கமாக போய் சந்திக்கிறாங்க. சரியா? யார் தங்களை எதிரி என்று சொல்கிறார்களோ அவருடனே போய் பேசுகிறாங்க. அதை கூட தடுக்க முடியல திமுகவால். ஸோ அகில இந்திய காங்கிரஸுக்கும் தமிழக காங்கிரஸில் இருக்கக்கூடிய இந்த எம்எல்ஏக்கள் எம்பிக்களால் பயனில்லை, திமுகவுக்கும் பயனில்லை. காங்கிரஸ் தொண்டர்கள், உண்மையான தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, இன்றைக்கும் அவங்களுடைய நினைப்பு என்ன, நமக்கு நம்மளுடைய சுயமரியாதை அப்படின்றது வரணும்னா அவங்க விஜயோட போகணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கும் மரியாதை கொடுக்கறது இல்லை. ஸோ அவங்களுக்கும் மரியாதை இல்லை. அடுத்து இவர்கள் சிறுபான்மை மக்களுடைய காவலர்கள்னு சொல்கிறாங்களே, சிறுபான்மை மக்களுக்காக எதுவுமே இது வரைக்கும் செஞ்சது கிடையாது தமிழ்நாட்டில். ஸோ அவங்களுக்கும் பிரயோஜனம் கிடையாது. அப்போ யாருக்கு தான் பிரயோஜனம்? காங்கிரஸ் தொண்டனுக்கும் பிரயோஜனம் கிடையாது, ஏன்னா கூட்டணி கட்சியாக இருக்க திமுகவுக்கும் பயன் கிடையாது, சரியா? சிறுபான்மை மக்களுக்கும் பயன் கிடையாது, அகில இந்திய காங்கிரஸுக்கும் பயன் கிடையாது. அப்போ யாருக்கு தான் பயன்னா, செல்வ பெருந்தகை போன்றவர்கள், மாணிக்கம் தாகூர் போன்றவர்கள் கான்ட்ராக்டுகளை பெற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இந்த திமுகவை வைத்துக்கொண்டு திமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது நம்ம கான்ட்ராக்டுகளை பெற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்படி கான்ட்ராக்டுகளை பெறும் பொழுது நாங்கள் அதற்காக பீட்டர் அல்ஃபோன்ஸு இந்த மாதிரியான அலக்கைகள்லாம் இதில் மாணிக்கம் தாகூருக்கு தரமாட்டேன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய திமுக பெரிய கை வந்து எனக்கு தான் வரணும், இவன் யார் அப்படின்னு சொல்கிறதுனால மாணிக்கம் தாகூருக்கு தரமாட்டேங்கிறாங்க. தரமாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரே காரணம் தான். மாணிக்கம் தாகூருக்கு ஒன்றும் விஜய் மேலே பாசம்லாம் இல்லை, அல்லது காங்கிரஸ் மேலே பாசம்லாம் இல்லை, திமுக கான்ட்ராக்ட் தரலன்னு காண்டு, அவ்வளவுதான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்படி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காங்கிரஸோட பரிதாபமான நிலை. இங்கே தான் நம்ம இன்னொரு ஒரு உதாரணமும் சொல்கிறோம். இவங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரண, ரோஷம் எதுவுமே இருக்காதா? திண்டிவனத்தில் பேருந்து நிலையங்க, அந்த பழைய பேருந்து நிலையம் என்பது புதுப்பிக்கப்படுகிறது. அது புதுப்பிக்கப்பட்டு புதிய பேருந்து நிலையம் அப்படின்றத அறிவிக்கிறாங்க என்னும் பொழுது, பழைய பேருந்து நிலையத்திற்கு இருந்த இந்திரா காந்தி அம்மையார், நம்முடைய பாரத பிரதமர் இந்திரா காந்தி அம்மையாருடைய பெயர் அந்த பெயரை அப்படியே கண்டினியூ பண்ணணும்ல, இல்லாமல் இவங்க என்ன பண்ணுறாங்க, கருணாநிதியோட பெயரை வைக்கிறாங்க. இப்போல்லாம் ஃபேஷன் ஆகிடுச்சு. கருணாநிதி பேரை எல்லா பஸ் ஸ்டாண்டுக்கும் வைக்கிறது. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், இல்லை ராதாபுரம் பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், எந்த பஸ் ஸ்டாண்டாக வேணால் இருக்கட்டும், எல்லா பஸ் ஸ்டாண்டுக்கும் கருணாநிதி பேர். தமிழ்நாட்டின் பஸ் ஸ்டாண்டு கிராக்கியாக கருணாநிதி மாறிவிட்டார் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா இடத்துக்கும் கருணாநிதி பேர். ஏண்டா அங்கே தலைவர்களோட பேர், காமராஜரோட பேரை வந்து ஒரு இடத்துல வச்சா அதை மாற்றி கருணாநிதி பேர், இந்திரா காந்தி அம்மையாரோடைய பேரை ஒரு இடத்துல வச்சா அதை மாற்றி கருணாநிதி பேர். இப்போ இதற்கு எதிராக கோஷம் போட்டிருக்க வேண்டிய நபர்கள் யார்? இதற்கு எதிராக கிளர்ந்து எழுந்திருக்க வேண்டிய நபர்கள் யார்? காங்கிரஸ் கட்சியினர். மாறாக யார் எழுந்தாங்க தெரியுமா? அதிமுக காரங்க எழுக்கிறாங்க. CV Shanmugam அவர்கள் இதை பெரிய விஷயமா கொண்டு போகிறார். ஏண்டா மானம் இல்லையா, வெக்கம் இல்லையா, ரோஷம் இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. வண்ட வண்டையாக கேட்குறாரு. இந்த பாருங்க,
காங்கிரஸ் ரோஷமுள்ள ஒரு காங்கிரஸ்காரன் கூட இதுவரை இதை கேள்வி கேட்பதற்கு வக்கில்லை, துப்பில்லை. சரி, காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர் உண்மையான பிறவி காங்கிரஸ்காரர் இருந்தா அவருக்கு அந்த உணர்வு இருக்கும், ரோஷம் இருக்கும், எல்லாம் இருக்கும். அவர் அஞ்சு கட்சி அமாவாசை, அதனால அவருக்கு அந்த ரோஷம் இருக்காது. ஆனா உண்மையான காங்கிரஸ்காரன் சொல்ற ப. சிதம்பரம், ஆனா அவரும் உண்மையான காங்கிரஸ்காரர், அந்த கட்சியினுடைய சோதனையான காலகட்டத்திலே விட்டு போனவர், அதனால அவருக்கும் அந்த ரோஷம் இருக்காது. மற்ற காங்கிரஸ் இருக்கின்ற அந்த நிர்வாகிகளும் தலைவர்களும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இன்னைக்கு சீட்டுக்கு பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் திமுகவுடன். இன்னைக்கு கூடுதல் சீட்டு வேண்டும் என்று பிச்சை எடுக்கிற கெஞ்சி கொண்டிருக்கின்ற அந்த காங்கிரஸ்காரர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? உங்களுடைய தலைவர், உங்களை வாழ வைத்த தலைவர், இந்தியாவை தலைநிமிர வைத்த ஒரு தலைவர், பெருமதிப்புக்குரிய இந்திரா காந்தி அம்மையாருடைய அவரே நேரில் வந்து திறந்த ஒரு பேருந்து நிலையத்திற்கு அவர் பெயரை எடுத்துவிட்டு தூக்கி எறிந்து விட்டு அவமரியாதை செய்துவிட்டு கருணாநிதியினுடைய பெயரை வைப்பதற்கு என்ன காரணம்? இந்திரா காந்தி அம்மையாரை விட கருணாநிதி பெரியவரா? இந்த நாட்டுக்கு உழைத்து விட்டாரா? இந்த நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்தது யார்? அப்படிப்பட்ட இந்திரா காந்தி அம்மையாருடைய பெயரை நீக்குவதற்கு
இது அஞ்சு கட்சி அமாவாசைங்கிறாரு. யாரை? நம்ம செல்வ பெருந்தகை. யார்? பீவாளி செல்வ பெருந்தகை. உன் தலைவருடைய பெயரை, அதுவும் என்ன மாபெரும் தலைவர், இந்த தேசத்திற்காக உயிரை கொடுத்த தலைவர், அவருடைய பெயரை மாற்றுகிறார்களே, அந்த ரோஷம் கூட உங்களுக்கு இல்லையா அப்படின்ட்டு இவருடைய முயற்சியில் இன்னைக்கு கருணாநிதியுடைய பெயர் அந்த திண்டிவனத்துடைய அந்த புதிய பேருந்து நிலையத்துடைய அந்த இதிலிருந்து அகற்றப்பட்டு இந்திரா காந்தி அம்மையாருடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் பேசி கொண்டிருக்கின்ற இதே தருணம் புதுச்சேரியில் நாராயணசாமி போங்கிறார், காங்கிரஸோட நாராயணசாமி. என்னன்னு ஏங்க, எங்களை வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. திமுக தன்னுடைய கூட்டணி பேச்சுவார்த்தைகள் என்று நடத்துகிறது. விசிகாக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது, இதர கம்யூனிஸ்டுகளுக்கு அழைப்பு விடப்பட்டிருக்கிறது. ஆனால் காங்கிரஸுக்கு அழைப்பு விடப்படவில்லை. இதை விட அவமானம் ஏதாவது இருக்க முடியுமா? இத்தனைக்கும் புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னாக்கா காங்கிரஸுக்கு தான் அடித்தளம் இருக்கிறது, திமுகவுக்கு இல்லை. திமுக 6 எம்எல்ஏக்களை பெற்றது என்னென்னா ஜெயிக்கக்கூடிய தொகுதியெல்லாம் பறித்து கொண்டார்கள். அப்படின்னும் பொழுது இத்தனை அவமானங்களையும் தாங்கி கொண்டு இங்கே காங்கிரஸ் வந்து திமுக மீது சவாரி செய்ய வேண்டும் என்று நினைப்பதற்கான ஒரே காரணம் என்னென்னா, இந்த மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த 20-25 தலைவர்கள் இவர்கள் பிழைப்பதற்காகத்தான். திரும்பவும் சொல்கிறேன், இவர்களால் காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் பயனில்லை, அகில இந்திய காங்கிரஸுக்கும் பயனில்லை, திமுகவுக்கும் பயனில்லை, என்ன சிறுபான்மையினருக்கும் பயனில்லை. இப்படி யாருக்குமே பயனில்லாத இந்த ஜீவன்கள், ஆனால் இவர்கள் எம்பிக்களாகவும் எம்எல்ஏக்களாகவும் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதைத்தான் பத்திரிகைகள் பேசியிருக்க வேண்டும், மீடியாக்கள் பேசியிருக்க வேண்டும், இவர்கள் தான் ஆகச்சிறந்த ஒட்டுண்ணிகள் என்று பேசியிருக்க வேண்டும். மாறாக ஒரு கட்சி தன்னுடைய செல்வாக்கு இருக்கிறது, அதனால் நாங்கள் வந்து அதிகமாக சீட்டுகளை கேட்கிறோம் என்று நியாயமாக பேசக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை வந்து தப்பாக பேசுகிறது எவ்வளோ கொடூரம் அது. இதுவும் இந்த மீடியாக்களில் இங்கே தான் நடக்குது என்பதனை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.